அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, பொதுத்தமிழுக்கு நம்ம நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா 62ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகளுக்கு பதிலாக ஒரு 56 கேள்விகள் கேட்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் பாரதிதாசன் சார்ந்த கேள்விகள் நாளையும் வரும்னு. இதில் பாரதிதாசன் அவர்கள் சார்ந்த கேள்விகள் previous year questions, old book, new book, இது ரெண்டுல இருந்துமே பார்த்திங்கன்னா ஒரு 56 கேள்விகள் கேட்டிருக்கோம். இதில் வந்து நேற்று ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதாவது நீங்கள் கொஸ்டினில் பாரதிதாசன் தானே ஆன்சர் வரும், இதுக்கு எதுக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே லாஸ்ட் வீடியோ பதிவுலேயே சொல்லியிருப்பேன். ஆன்சர் வந்து பாரதிதாசனாக இருந்தாலும் கேள்விகள்லாம் எப்படி கேட்டிருக்காங்கங்கிற ஒரு ஐடியாவுக்கு தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து எடுத்து அதை கட் பண்ணி ஏபிசி எல்லாம் வந்து உங்களுக்கு அதெல்லாம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நண்பருக்குரிய பதில் இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ஓகே தான். இதனால் கொஸ்டின்லாம் எப்படி கேட்டிருக்காங்கங்கிற ஐடியா வரும். அதே மாதிரி பழைய மற்றும் புதிய புத்தகத்திலிருந்து பாரதிதாசன் எங்கெங்கே வர்றாரோ அவர் சார்ந்த கேள்விகள் இருக்கும். அதனால் இன்று பார்த்திங்கன்னா ஒரு 56 கேள்விகள் நம்ம என்னங்கிறத பார்த்துடலாம். பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது, அவர் பாடிய வரிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. பாவேந்தர் பாரதிதாசன் பாடிய வரி பார்த்தீங்கன்னா தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி என்ற வரிகள் தான் அவர் பாடிய வரியாகும். கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர் யார்? கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி என்று பாடியவர் சுப்புரத்தினம். பாரதிதாசனோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம், சுப்புரத்தினம்னு கொடுத்துருக்காங்க. எளிமையினால் ஒரு தமிழன் படிக்கவில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும். இது ஓல்டு புக்கில் இருக்கு. எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிட வேண்டும் என்று பாடியவர் யாருன்னு பாருங்க, பாரதிதாசன் அவர்கள். பொருத்தமான விடையை தேர்வு செய்க. தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள். திருக்குறள் குறித்து நேற்றைய வீடியோ பதிவிலும் நம்ம பார்த்தோம். ப்ரீவியஸ் வீடியோ பதிவிலும் இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே இது மாதிரிலாம் வந்து திருக்குறளை நிறைய இடத்துல வந்து பெருமைப்பட கூறியவர். இதில் வந்து பார்த்திங்கன்னா தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள், திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யாருன்னு பாருங்க, பாரதிதாசன் அவர்கள். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவரும் பாரதிதாசன். பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல் எது? பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் அது எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா பிசிராந்தையார் நாடக நூலாகும். அவருக்கு அதற்குரிய பரிசு கிடைத்தது. அது சார்ந்த கேள்விகளும் வரும். தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார்? தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் பாவேந்தர் ஆவார். செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர் யார்? செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர் ஆப்ஷன்ல பாரதி தாசனார் ஆவார். பாவேந்தர் பாரதிதாசனின் தலை மாணாக்கராக போற்றப்பட்டவர் யார்? இதுல வாணிதாசன் தொடக்க கல்வி பயின்றாருன்னு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் தலை மாணாக்கராக அதில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினதாசன் என தன் பெயரை சுரதா அவர்கள்தான் தலை மாணாக்கராவார். காரிருள் அகத்தில் நல்ல கதிர் ஒளியே நீ என பத்திரிகை பெண்ணை பாராட்டும் கவிஞர் யார்? இதில் செய்தி உருவாகும் வரலாறுன்னு நினைக்கிற ஓல்டு புக்கில் இதில் கடைசியில் புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. காரிருள் அகத்தில் நல்ல கதிர் ஒளி நீயே என பத்திரிகை பெண்ணை பாராட்டும் கவிஞர் பாரதிதாசன் அவர்கள். பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்னும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? குடும்ப விளக்கு நூலில் எந்த பகுதியில் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படித்துள்ளார்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பகுதியாகும். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது என்ன? பிசிராந்தையார் நூலுக்கு கிடைத்த விருது பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருதாகும். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் யார்? பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் சரிப்படாது என பாடியவர் பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் யார்? அதற்காக அவர் நூலையே படைச்சிருப்பார். சாரி, அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தான். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்று பாடியவராவார். கூற்று காரணம் சரியா தவறா? தமிழுக்கு அமுதென்று தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். இதுல இப்பாடலை கூற்று பாருங்க. இப்பாடலை பாடியவர் பாரதிதாசன். இவர் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். இவரின் இயற்பெயர் சுப்புரத்தினம். இதுல கூற்று காரணம் அதுல பாருங்க. ஆப்ஷன்ல கூற்று 1, 2, 3 அனைத்து கூற்றுகளுமே சரியான ஒன்றாகும். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்பத்தமிழ் எங்கள் கவிதைக்கு வாரியத்தின் வாள் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள கவிதை நூல் எது? தமிழெங்கள் அறிவுக்கு தோல் இன்பத்தமிழ் அப்படிங்கிற பாடல் வரி இடம்பெற்றுள்ள கவிதை நூல் பாரதிதாசன் கவிதைகளாகும். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல் இன்பத்தமிழ் எங்கள் கவிதைக்கு வாரியத்தின் வாள் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள கவிதை நூல் எந்த நூல்? அந்த கவிதை நூலின் பெயர் பார்த்தீங்கன்னா தலைப்பு இன்ப தமிழ் என்பது சரியான ஒன்று. உள்ளத்தை மகிழ்விக்கக்கூடிய தமிழ் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நம்ம இயல், இசை, நாடகம்னு நம்ம தமிழ் மொழியை முத்தமிழாக பிரிச்சிருப்பாங்க. உள்ளத்தை மகிழ்விக்கக்கூடிய தமிழ் என்ன தமிழ்னு பார்த்தீங்கன்னா இசைத்தமிழ் என்று அழைக்கப்படுகிறது. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்பது யாருடைய ஆசை? எளிய நடையில் தமிழ் நூல்கள் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்பது பாவேந்தர் பாரதிதாசன் ஆசையாகும். இன்பத்தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்துவிட்டால் என்ற பாடலை பாடியவர் யார்? இன்பத்தமிழ் கல்வி அனைவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்துவிட்டால் என்ற பாடலை பாடியவர் பாரதிதாசன் ஆவார். பொறுத்துக பாருங்க. எத்தனிக்கும் என்பது முயலும், வெற்பு மழை, கழனி வயல், நிகர்னா சமத்தை குறிக்கும். ஆப்ஷன் டி வந்து சரி. ஏ வந்து இதற்கு சரியான ஒன்று. ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. இன்பத்தமிழ் கல்வி என்னும் பாடலில் பாரதிதாசனின் எண்ணங்களில் பொருந்தாததை தேர்க. என்னை கவிதையாக எழுதுக என்றது வானம், எங்களை கவி ஓவியமாக தீட்டுக என்றது நீரோடை, அன்பினை கவிதையாக எழுதுக என்றனர் ஆடும் மயில் போன்ற பெண்கள், மலை போன்ற எங்களது தோள்களின் அழகினை எழுதுங்கள் என்றனர் வில் ஏந்திய வீரர்கள் என்பது தவறு. அவர் அதற்கு என்ன வரும்? வேல் ஏந்திய வீரர்கள். இதில் எண்ணங்களில் பொருந்தாதது வில்லுக்கு பொதுவாக வேல் வந்தால் சரியாக இருந்திருக்கும். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது இப்போ இங்கே தான் பார்த்தோம், மயில் போன்ற பெண்கள் என்பது சரி. பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ வென இடிமுழக்கம் செய்தவர் யார்? பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என்ற இடிமுழக்கம் செய்தவர் பாரதிதாசன். கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசனின் படைப்புகள் எவை? இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, தமிழியக்கம். இதில் சரியான ஒன்று என்று.
ஆப்ஷன்ல அனைத்தும் சரி என்பது அவர் அனைத்தும் அவரால் இயற்றப்பட்ட நூல்களாகும். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் எவ்வகை நூல்? அதற்கு தான் சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. இது பார்த்தீங்கன்னா நாடக வடிவ நூலாகும். கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கழனி, அங்கே நல்லறிவு உடைய மக்கள் விளைவது நவிலவோ நான் என்ற வரிகள் என் நூலில் இடம்பெற்றுள்ளன. கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கழனி, அங்கே நல்லறிவு உடைய மக்கள் விளைவது நவிலவோ நான் என்ற வரி இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா குடும்ப விளக்கு என்பது சரி. குடும்ப விளக்கு என்னும் நூல் எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? குடும்ப விளக்கு நூல் பார்த்தீங்கன்னா 5 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. கற்பிளந்து மலைப்பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார் கை, இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள கவிதை எந்த கவிதை? கற்பிளந்து மலைப்பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார் கை, இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள கவிதை புரட்சி கவி. இது 11th தமிழில் இருக்கும். வாழிய என் நன்னாடு பொன்னாடாக வாழிய நற்பெருமக்கள் உரிமை வாய்ந்தே வீழிய போய் மண்ணிடையே விண்வீல் கொள்ளி வீழ்வது போல் தனித்தாளும் கொடியாட்சி, இவ்வரிகளை இயற்றியவர் யார்? வாழிய என் நன்னாடு பொன்னாடாக வாழிய நற்பெருமக்கள் உரிமை வாய்ந்தே வீழிய போய் மண்ணிடையே விண்வீல் கொள்ளி வீழ்வது போல் தனித்தாளும் கொடியாட்சி, இவ்வரிகளை இயற்றியவர் கனக சுப்புரத்தினம் ஆவார். இது 11th தமிழில் இருக்கிறது. குயில் என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர் யார்? குயில் என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர் கனக சுப்புரத்தினம் ஆவார். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்னும் பாரதிதாசன் தமிழ் வாழ்த்து பாடலை எந்த அரசு தனது தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ளது? அந்த அரசு பார்த்தீங்கன்னா அவர் பிறந்த புதுவை அரசாகும். பாரதிதாசன் பெயரில் தமிழக அரசு நிறுவியுள்ள பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? திருச்சியில என்ன பல்கலைக்கழகம்னா பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. மொழி, இனம், குடியாட்சி உரிமைகள் ஆகியவை பற்றி தம் பாடல்களில் உறக்க வெளிப்படுத்தியமையால் புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் அழைக்கப்பட்டவர் யார்? அவர்தான் கனக சுப்புரத்தினம். தன் பாடல்களில் மொழி, இனம், குடியாட்சி உரிமைகள் இதிலெல்லாம் உறக்க வெளிப்படுத்தியமையால் பாரதிதாசன் என்னவென அழைக்கப்பட்டார்? புரட்சி கவிஞர் என்று போற்றப்பட்டார். பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர் யார்? அவருக்கும் பிரெஞ்சு மொழியும் தெரியும். கனக சுப்புரத்தினம் அவர்கள்தான் பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவராவார். பாரதிதாசனால் இயற்றப்பட்ட புரட்சி கவி என் நூலை தழுவி எழுதப்பட்டது? புரட்சி கவி எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது?
அந்த நூல் பில்கீனியம் என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. பில்கீனியம் என்பது எம்மொழியால் எழுதப்பட்ட நூல்? பில்கீனியம் வந்து பார்த்தீங்கன்னா வடமொழியால் எழுதப்பட்ட நூல் தான். அதை தழுவி தான் என்ன பண்ணார்? புரட்சி கவி என்ற நூலை பாவேந்தர் இயற்றினார். அந்நியன் உருமாற்றம் ஆகியவை எம்மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்டவை? அந்நியன் உருமாற்றம் ஆகியவை எந்த மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்டவைன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் மொழியிலிருந்து. ஜெர்மனி என்பது சரி. பாரதிதாசனை புரட்சி கவி என்று அழைத்தவர் யார்? பாரதிதாசனை புரட்சி கவி என்று அழைத்தவர் யாருன்னு பாருங்க, அறிஞர் அண்ணா அவர்கள். குடும்ப கட்டுப்பாடு பற்றி முதன் முதலில் பாட்டெழுதிய முதல் கவிஞர் யார்? குடும்ப கட்டுப்பாடு பற்றி முதன் முதலில் பாட்டெழுதிய முதல் கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள். கல்லாத பெண்களின் இழிவை கூறும் பாரதிதாசனின் நூல் எது? கல்லாத பெண்ணின் இழிவை கூறும் பாரதிதாசனின் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இருண்ட வீடாகும். கற்ற பெண்களின் சிறப்பை கூறும் பாரதிதாசனின் நூல் எது? கற்ற பெண்கள், இது எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா குடும்ப விளக்கு என்ற நூலாகும். பாரதிதாசனின் எந்த நூலானது இயற்கையை வர்ணிக்கிறது என்று கூறப்படுகிறது? பாரதிதாசனின் எந்த நூல் இயற்கையை வர்ணிக்கிறது? அந்த நூல் பார்த்தீங்கன்னா இசையமுது என்ற நூலாகும். பாரதிதாசனின் நூல்களானது எந்த ஆண்டு பொதுவுடைமையாக்கப்பட்டது? அவருடைய நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1990ஆம் ஆண்டு பொதுவுடைமையாக்கப்பட்டது. இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி என தொடங்கும் பாடலை பாடிய கவிஞர் யார்? இனிய தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி, இந்த வரியை இயற்றியவர் பாரதிதாசனாவார். தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு என்று தமிழின் பெருமையை பாடிய கவிஞர் யார்? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருந்தாலும் கேள்விகளை நல்லா நோட் பண்ணிட்டு வாங்க. தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு என்று தமிழின் பெருமையை பாடிய கவிஞர் பாரதிதாசன் அவர்கள். இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது என தொடங்கும் பாடலை பாரதிதாசன் அவர்கள் கீழ்கண்ட எந்த தலைப்பில் பாடியுள்ளார்? இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது, எந்த தலைப்புன்னு பாருங்க, எங்கள் தமிழ் என்ற தலைப்பில் பாடியுள்ளார். பாரதிதாசன் இயற்றிய நூல்கள் கீழ்கண்டவற்றில் தவறானது எது?
இதில் பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு. இதில் குறிஞ்சி திட்டுன்னு தான் இயற்றியிருப்பார், குறிஞ்சி பாட்டு. அப்போ நம்மளுக்கு அங்கே கன்ஃபியூஸ் ஆகாமல் குறிஞ்சி பாட்டு அவரால் இயற்றப்படாத நூலாகும். குறிஞ்சி திட்டு தான் அவரால் இயற்றப்பட்டது. நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் என்ற வரியில் இடம்பெற்றுள்ள நனி என்னும் சொல்லின் பொருள் என்ன? நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் என்ற வரியில் இடம்பெற்றுள்ள நனி என்ற சொல்லின் பொருள் ஆப்ஷன்ல மிகுதி என்பதை குறிக்கும். பாரதிதாசன் அவர்கள் கீழ்கண்ட எந்த மொழியை அறியவில்லை? அவருக்கு தமிழ் தெரியும், பிரெஞ்சு தெரியும், ஆங்கிலம் தெரியும், லத்தீன் மொழியை அறியவில்லை என்பது சரி. தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்த புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள். பாரதிதாசன் இயற்றிய எந்த நூலில் விழுதும் வேரும் என்னும் தலைப்பின் கீழ் நம் பாடப்பகுதி, அதாவது 6th தமிழில் வரும், ஓல்டு புக்கில் இடம்பெற்றுள்ளது? விழுதும் வேரும். இதில் பார்த்தீங்கன்னா அழகின் சிரிப்பு என்ற நூலில்தான் விழுதும் வேரும் என்னும் தலைப்பில் பாடல் இடம்பெற்றுள்ளது. பல்வேறு துறை நூல்களை பிறர் துணையின்றி எல்லோரும் படித்தறிந்து கொள்ளும் வகையில் தமிழில் வெளியிடல் வேண்டும் என்று கூறிய புலவர் யார்? பல்வேறு துறை நூல்களை பிறர் துணையின்றி எல்லோரும் படித்தறிந்து கொள்ளும் வகையில் தமிழில் வெளியிடல் வேண்டும் என்றவர் பாரதிதாசன் அவர்கள். பாரதிதாசனின் பிறந்த நாள் எது? அவர் பிறந்த ஆண்டு மற்றும் நாள் 1891 ஏப்ரல் 29 அன்று பிறந்தார் பாரதிதாசன். தகத்தகாய என்ற சொல் மூலம் பாவேந்தர் கூறும் புதிய சொல்லாக்கத்தை தந்த சொல் எது? தகத்தகாய என்ற சொல் மூலம் பாவேந்தர் கூறும் புதிய சொல்லாக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு மிகுந்த என்பது ஆப்ஷன் சி சரியான ஒன்று. கடைசி ஒன்று, சாய்க்காமை என்பதன் பொருள் என்ன? சாய்க்காமை என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா அழிக்காமை என பொருள்படும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பாரதிதாசன் நாளைக்கும் கொண்டு போகாமல் இன்றே முடிக்கணுங்கிறக்காகத்தான் ஒரு 56 கேள்விகள் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.